அதுக்கு அக்குபஞ்சர் அப்படிங்கிற பெயர் அப்போ இல்லை அப்படிங்கிறதுனால அதை மருந்தில்லா மருத்துவம்ன்றதை தான் மருந்தன வேண்டாவாம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ மருந்தன வேண்டாவாம்னா என்ன அர்த்தம்? மருந்தில்லா மருத்துவம் தான் அர்த்தம். புரியுதுங்களா? அதே சரி, அவர் முதல் திருக்குறள்ல தான் மருந்தன வேண்டாவாம்னு சொல்லியிருக்காரு. அடுத்தடுத்த திருக்குறள்ல எங்கேயாவது மருந்தை பத்தி சொல்லியிருக்காரா? கிடையாதே. மருந்துன்ற வார்த்தையே அவர் வெறும் தலைப்புல சொன்னதோட சரி, அதுக்கப்புறம் அதை வந்து எங்கேயுமே மருந்தை பத்தி பேசவே இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம்? உடலுக்கு தேவையான மருந்து நமக்குள்ள தயாராகுது. மருந்து புறத்துல இருக்கிற மருந்து ஒண்ணு இந்த உடலுக்கு தேவையில்லைங்கிறத ஆணித்தனமா அவர் பதிவு செய்றார். அப்போ அக்குபஞ்சர் மருத்துவத்தை தான் அவர் சொல்லியிருக்காரு. அதை தான் அவர் வந்து அதிகமாக பேசியிருக்காரு. அதே சமயத்தில் பசிச்சு சாப்பிட்ற ஒரு விஷயத்தையும் அவர் வந்து அப்போ திருவள்ளுவர் காலத்தை தான் அந்த பசித்து புசி அப்படிங்கிற ஒரு பழமொழியும் வந்து புழக்கத்தில் வந்திருக்கலாம். இந்த அக்குபஞ்சர் முன் வைக்கிற பசித்தி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் திருவள்ளுவர் முன் வச்சிருக்காரு. இதுவுமே உலக அனுபவம். பசி அப்படிங்கிறது ஒரு உணர்வு தானே. அதை வந்து மக்கள் வந்து வாய்மொழியாக எதுவும் பதிவு செஞ்சிருக்க மாட்டாங்க இல்லையா? ஆதி காலத்தில் இருக்கிற காட்டில் வாழ்ந்த மனுஷனாக இருக்கட்டும், நாட்டில் வாழ்ந்த விவசாய குடிகளாக இருக்கட்டும், எந்த ஒரு துறையாக இருந்தாலும் அவங்க வந்து வேலை செய்யும் போது பசிக்கும் அப்படின்ற உணர்வு தான் அதுக்கு பேர் வந்து பசி தான் அப்படிங்கிறது தான் இல்லை. அந்த உணர்வு தோணும் போது அவங்க போய் சாப்பிட்டாங்க. அந்த நேரத்தை அவங்களுக்கு சாப்பிடணுன்றது தான் அப்போ அவங்களோட நிறைவை கொடுத்துருக்கு, ஒரு திருப்தியை கொடுத்துருக்கு. அப்போது அந்த மாதிரியான ஒரு உணர்வு தோணும் போது சாப்பிட்டா மட்டும்தான் அது நிறைவு கொடுக்குது அப்படிங்கிற ஒரு உணர்வு பூர்வமான தத்துவத்தை அந்த காலத்தை பின்பற்றிட்டு இருந்தாங்க. அதுக்கு பேர் பசி அப்படிங்கிறதே அப்புறம் அப்புறம் தான் வந்திருக்கும் இல்லையா? அப்போது இந்த பசிச்சாதான் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு கோட்பாடை வந்து அது அப்புறமா வந்தது. அதாவது திருவள்ளுவர் வந்து அந்த மருத்துவத்து வழியாக தான் அவர் கடத்திருக்காருன்னு தான் இது வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு உணர்வு தோன்றும் போது உணவை எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு வழக்கத்தை, அதுதான் ஆரோக்கியத்திற்கான அடிப்படை கோட்பாடு அப்படிங்கிறத எது வலியுறுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருக்குறள் தான். அதை எழுத திருவள்ளுவர் தன்னுடைய உலக அளவில், அதாவது எங்கெங்கெல்லாம் அவர் ட்ராவல் பண்ணாரோ அங்கெல்லாம் ட்ராவல் பண்ணி பசினால தான், பசிச்சு சாப்பிடும்போது மட்டும்தான் நோயே இல்லை அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்தையும் வந்து அவர் அனுபவபூர்வமாக புரிஞ்சு அதை தான் பதிவு செஞ்சிருக்காரு. வேற எந்த விஷயத்துலையுமே சித்தர் பாடல்கள் இல்லாத சித்தர் பாடல்களில் கூட பசி அப்படிங்கிறத பற்றி பேசலை. பசிக்கும் பொழுது சாப்பிடாம இருக்கிறத பற்றி தீவனம் தடைதான் செய்யின் தான் போட்டிருக்காங்க. தீவனம் தடைதான் செய்யின் தேகமே அங்கபங்கம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? சாப்பிடலன்னா தேகம் அங்கபங்கம் அப்படின்னு தான் சித்தர்கள் வலியுறுத்தியிருக்காங்களே தவிர பசிச்சு சாப்பிடி அப்படிங்கிற பசித்து தான் சாப்பாடு எடுத்துக்கணும் அப்படிங்கிறத சித்தர்கள் எங்கேயுமே வலியுறுத்தலை. அப்போ சித்தர்கள் முன் வச்ச சித்த மருத்துவம் பசியை பற்றி பேசவே இல்லை. ஆயுர்வேதத்துல கூட பட்டினியை தான் பற்றி பேசியிருக்காங்களே தவிர பசியை பற்றி பேசலை. அடிப்படையாக கழிவு தேங்காம இருக்கிறதுக்கான வழியை சொல்லலை. நோய் வந்த காலங்களில் பட்டினியாக இருங்கன்றது தான் ஆயுர்வேத காலங்களில் லக்கணமே பரம ஔஷதம் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த பக்கம் சித்த மருத்துவத்தில் சித்தர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தீவனமே தடைதான் செய்யின் தேகமே அங்கப்பங்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? சாப்பிடலன்னா வந்து தேகம் அங்கப்பங்கமாக ஆயிடும்னு சொல்லியிருக்காங்க. சாப்பிடாம இருக்கிறத பற்றி பேசினவங்க பசிக்கும் பொழுது சாப்பிடணுன்றதை வலியுறுத்தலை. அப்போ பசிக்கும் பொழுது சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை கோட்பாடை, உடலுடைய அடிப்படை கோட்பாடை, உடல் இயற்கையோடைய தத்துவத்தை உணர்த்துறது, ஆரோக்கியத்துக்கான தத்துவத்தை உணர்த்துறது, இந்த இயக்கத்தோடைய பேஸை வந்து புரிய வச்ச ஒரே மருத்துவமாக மருந்தில்லா மருத்துவமான அக்குபஞ்சர் தான் சொல்லியிருக்கு. இதை தான் தன்னுடைய திருக்குறள் வழியாக வந்து திருவள்ளுவர் பதிவு செஞ்சிருக்காரு. பசி எடுத்து சாப்பிட்றது தான், அதுக்காக தான் பசிக்கு அத்தனை இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காரு. பசியை வச்சு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு திருக்குறள், ஒரு 10 திருக்குறளே எழுதியிருக்காரு. ஏன் பசிக்கு அவ்வளோ ஒரு பெரிய பஞ்சபூதங்கள்லேயே மிக மிக என்ன சொல்ற ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துறதும், அதிகமான வெப்பத்தை கொடுக்கறதும், தாங்க முடியாத ஒரு இதை கொடுக்கறது வந்து தீ தான் இல்லையா? அதையோட பசியை கம்பேர் பண்ணியிருக்காருன்னா, பசி வந்தால் நம்மளால எதையுமே செய்ய முடியாது, பசி தீய மாதிரி பொறுக்க முடியாத ஒரு விஷயம், தாங்க முடியாத ஒரு விஷயம் அப்படிங்கிறத தான் அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. அப்போது அந்த மாதிரியான ஒரு பசியை ஓட சாப்பிடும்பொழுது தான் உடல் ஆரோக்கியமாக இருக்குங்கிறதையும் அவர் பதிவு செஞ்சிருக்காரு. அப்போ பஞ்சபூதங்களில் மிக மிக முக்கியமான தீ அப்படிங்கிறது பசியை தான் குறிக்குது. அப்போ அந்த தீயை வந்து பசியோட ஒப்பிடுறாருன்னா அப்போ பசியை பற்றி திருவள்ளுவர் எந்த அளவுக்கு ஆய்வு செஞ்சிருப்பாரு? ஆய்வு செய்யாமல் அப்படியே புத்தம் புஸ்லிதனமாவோ இல்லை வாய்க்கு வந்ததாவோ எந்த ஒரு அறிஞர்களும் அந்த காலத்தில் பதிவு செய்ய மாட்டாங்க. அப்போ இந்த அளவுக்கு பசியை அவர் ஆராய்ச்சி செஞ்சிருக்காரு, பசியோட மகத்துவத்தை உணர்ந்திருக்காரு அப்படின்னா அது தன்னுடைய அனுபவத்தின் வழியாக தான், தன்னுடைய உலக ஞானம், தன்னுடைய சொந்த அனுபவத்தின் வழியாக தான் அவர் வந்து அதை பதிவு செஞ்சிருக்காரு. அப்போது இதை முன்வைக்கிறது அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதே பசியை பற்றி எழுதினவர் அங்கே மட்டும் எழுதாமல் மருந்து அதிகாரத்திலையும் கூட மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணேன் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு இல்லையா? சாப்பிட்டது முறையாக ஜீரணமாகி அடுத்த வேளை உணவுக்கு பசிங்கிற உணவு தோன்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா? முறையாக ஜீரணமானா மட்டும்தானே பசி ஏற்படும், முறையாக ஜீரணமாகலைன்னா பசி எப்படி ஏற்படும்? ஸோ அதையுமே அங்கே மறைமுகமாக பசியை வலியுறுத்துறாரு. அப்படின்னா பசியையும் மருந்தையும், மருந்தன வேண்டாவாம், அதாவது மருந்து அப்படின்ற இடத்துல மருந்தன வேண்டாவாம், அந்த ரெண்டுத்தையுமே ஒன்றா வச்சிருக்கிறாரு அப்படின்னா, வச்சு சொல்றாருன்னா அது அக்குபஞ்சர் மருத்துவம். அதாவது இந்த தொடுப்புள்ளி சிகிச்சை, ஒற்றை புள்ளி சிகிச்சை, ஒற்றை புள்ளி சிகிச்சையை தான் வந்து திருவள்ளுவர் அங்கே வந்து நமக்கு நேரடியாக இல்லாமல் மறைமுகமாக இந்த வைத்திய முறையை நமக்கு அறிமுகப்படுத்துறாரு. அவர் எந்த இடத்துலையுமே சித்த மருத்துவத்தை பற்றி பேசவே இல்லை. மருந்து அதிகாரத்தை கூட சித்த மருத்துவத்தை பற்றி சொல்லலை, சித்தர்களும் பசியை பற்றி பேசலை. இப்போ திருவள்ளுவர் திருக்குறள் சொல்கிற ஒரே மருத்துவம் அக்குபஞ்சர் தான். ஏன் அக்குபஞ்சர்னு அவர் சொல்லலை அப்படின்னா, அது சீனாலேயே அது அக்குபஞ்சர்னு சொல்லலை.